Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது L I C housing finance ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா செவன் செவன்டீன் எழுநூத்தி பதினேழுங்கிற லெவல்ல டார்கெட்டை வந்து அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஐநூத்தி அறுபத்தி ரெண்டுங்கிற லெவல்ல ட்ரேடு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்ம இங்க லிட்ரலா பார்க்கும்போது சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நம்ம வந்து சொல்லிடலாம். ஆனா இந்த மாதிரி வந்து ரொம்ப ஹை டாலரன்ஸ் லிமிட்ல இருக்கக்கூடிய டெப்ட் டு ஈக்விட்டிக்கு வந்து இதோட ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் நான் எப்படி மாத்துவேங்கிறத நான் சொல்றேன். இப்ப நம்ம வந்து தியரட்டிக்கலாவோ நம்ம அக்செப்டபிள் ரீஜன் வந்து பாயிண்ட் ஃபைவ், அதுக்கப்புறம் நான் டம்ம இப்போ எல்லாருமே ஒன்று வரைக்கும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால நான் வந்து பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஒன்றுன்னா டாலரன்ஸும் சொல்லிடுவேன். பியாண்ட் ஒன்றுக்கு மேலே போகுதுன்னா பியாண்ட் டாலரன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அது வந்து ஒரு ஓரளவுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம பெருசா பண்ண வேண்டாம். ஆனா இவன் பாருங்க ஒண்ணுக்கு மேல ஏழு கூட எடுத்து எட்டுன்னு இருக்கிறான். இப்ப இந்த மாதிரியான சூழல்ல நம்ம வந்து இவங்க வந்து பேரண்ட் கம்பெனி, இவங்க ஃபினான்ஸ் கம்பெனி, அதனால வந்து ஒண்ணு, அதுக்கு மேல நம்ம வந்து டப்பா இது வந்து இவங்களோட பேரண்ட் கம்பெனில இருந்தா வருது, அதுக்குனால கூட ஒரு ரிலாக்ஸேஷனுக்கா கூட ஒரு ஒண்ணுன்னு போட்டு ரெண்டுன்னு வச்சுக்கலாம். இது வந்து ரூல்ஸ் இல்லை, ரூல்ஸ் வந்து ஒண்ணுதான். நான் ரெண்டுன்னு வைக்கிறது ரெண்டுன்னு வைக்கிறது ரூல்ஸ் இல்லை, ஒரு ரிலாக்ஸேஷன் தான். ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து ரெண்டுக்கு நம்ம கழிச்சிடணும். இதை நான் எப்படி கால்குலேட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாக்க அறுநூத்தி பதினொன்னு புக் வேல்யூ இருக்கு, டிவைடட் பை எயிட் போட்டுறேன். எயிட் வந்து டெப்ட் இருக்கு. இப்ப எழுபத்தி ஆறு வந்துருச்சு. இந்த எழுபத்தி ஆறு இன்டு டூ போட்டோம்னா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிற புக் வேல்யூக்கு நம்ம கால்குலேட் பண்ணினோம்னா நமக்கு வந்து இப்ப அந்த மூமெண்ட்டை வந்து ஓரளவுக்கு கேட்ச் பண்ண முடியுங்கிறது நம்மளுடைய பார்வை. இது என்னுடைய என்னுடைய இது மாத்திரம் தான், என்னுடைய கால்குலேஷன் மாத்திரம் தான். இது வந்து ஒரு கைடன்ஸ்க்காக நம்ம பேசுறோம். நான் இதையும் காட்டுறேன். ஆக்சுவலா அறுநூத்தி பதினொன்னுன்னு போட்டு ரெண்டுத்தையுமே காட்டுவோம். எது ரியாலிட்டியில வருதுங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்ப இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல இருபத்தி அஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல பதினஞ்சு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா ஐநூத்தி இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் நூத்தி எண்பத்தி மூணுன்னு இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செவன் எயிட்டி ஒன் அப்படின்னு பாசிட்டிவா மாறி இருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ நம்ம இங்க பார்க்க வேண்டியதில்லை. ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் கம்பெனிங்கிறதுனால கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பார்க்கணும் மெயினா. ஏன்னா லோன் கொடுத்துருவாங்க, லோன் கொடுத்ததுக்கு பிறகு அதுல இருந்து வசூலாகி வர்றது இஎம்ஐ இன்ட்ரெஸ்டா நமக்கு வர்றது வந்து financing cash from financing activity, அதுல தான் நமக்கு ஹெட்டுக்குள்ள தான் அது வரும். ஸோ இப்போ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது பாசிட்டிவா இருக்கு. ஆனா கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் இயர் இருபதாயிரம் கோடி ரூபாய் இருந்தது, இந்த தடவை ஏழாயிரம்னு குறைஞ்சிருக்கு, ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால இது கொஞ்சம் ஆஃப்டர் ரிசல்ட் கொஞ்சம் அடி வாங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அதை வந்து செக் பண்ணிக்கலாம். ஆனுவல் ரிசல்ட்டுக்கு பிறகு அடி வாங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் ஆனுவல் ரிசல்ட்ல தான் நமக்கு வரும். ஸோ அப்போ அதை செக் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்க்குறோம். டோட்டல் அசெட் வந்து இயர் ஆன் இயர் நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதினஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் அறுபத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. இது ரெவென்யூ வந்து இருபது புள்ளி இருபது பர்சன்ட் இருபது இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா ஹையா இருக்கும். அதுக்கு ஆக்சுவலா இதுக்கு வெயிட்டேஜ் வந்து எபிடாக்கு தான் நம்ம கொடுக்கணும். அதுவும் ஹையா இருக்கு, எபிடாக்கும் ஹையா இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா பதினேழு புள்ளி ஏழுன்னு இருக்கு. நமக்கு அங்கே நெட்டா வரும்போது பதினஞ்சுன்னு வந்திருக்கு. பதினேழு புள்ளி ஏழு அப்படின்னு சொன்னாக்க ஹை ப்ராஃபிட் மார்ஜின் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து ப்ராஃபிட்டபிலிட்டியில நம்ம பார்க்கும்போது எல்லாமே நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறோம். இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு இன்க்ரீஸ் ஆகி லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காட்டிலும் முப்பத்தி நாலு இன்க்ரீஸ் ஆகி எண்பத்தி ஆறுங்கிற லெவல்ல இது வந்து இருக்கு. இப்ப three years C G R of E P S வந்து பார்த்தோம்னாக்க ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆரை ஓவர்டேக் பண்ணி போறான். இந்த இந்த தடவையே பண்ணி வச்சிருக்கிறான். இவங்க ஃபினான்ஸ் கம்பெனிங்கிறதுனால ஜிபிஏ அண்ட் என்பிஏ இல்லை, ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்களுக்கு இல்லை. செக்யூர்ட் லோன் ஹவுசிங்கிறதுனால செக்யூர்ட் லோனா இருக்கலாம், ஆனா இப்போ வரைக்கும் டிஃபால்ட் இல்லை அப்படிங்கறத இவங்க இங்க இருந்து நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்ப இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப சப்சிக்வெண்டா இது இன்க்ரீஸ் ஆகுமாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இவங்க அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்க எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குரோத் எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் தொண்ணூத்தி மூணாவும் ஹை எஸ்டிமேஷன் நூத்தி ரெண்டாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன நிலையில இவங்க எதிர்பார்க்கிறாங்கிறது பார்க்கிறோம். இவங்க எதிர்பார்க்கிறதுங்கிறது கன்ஃபார்மா சொல்ல முடியாது, ஏன்னா இது டைனமிக், குவார்டர் குவார்டர் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி மாறிக்கிட்டே இருக்கும்போது அடுத்த குவார்டர்ல ரிசல்ட் கம்மியா வந்துச்சுன்னா பொசுக்குன்னு இதை வந்து குறைச்சு விட்டாலும் ஆச்சரிய நம்ம வந்து பண்ண முடியாது. அதனால இதை வந்து நம்ம ஒன்றும் இல்லாததுக்கு என்ன டைரக்ஷன்ல இருக்குங்கிறத பார்க்கலாம். அப்படித்தான் நம்ம இதை கைடன்ஸுக்கு தான் எடுத்துக்கிறோம்.
இப்போ இவங்களுடைய financial year two thousand twenty சிக்ஸுக்கு பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் தொண்ணூற்றி எட்டுன்னு சொல்லி அஞ்சு ரூ அஞ்சு ரூபா கூடுது. அஞ்சு ரூபா கூடுதுன்னா நார்மலாக இப்போ இது நூறுன்னு வச்சோம்னா அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ இது தொண்ணூற்றி ஏ மூணுன்னு இருக்கிறதுனால ஒரு கூட ஒரு ஒரு பர்சன்ட்டோ ரெண்டு பர்சன்ட்டோ இன்க்ரீஸ் ஆக போகுது. இதே சேம் அஞ்சு அஞ்சு ஆறு ஏழுங்கிற ரேஞ்சில் தான் வருது. கிட்டத்தட்ட ஃப்ளாட் ஆயிருச்சுன்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட ஃப்ளாட் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா இதுல ஒரு மியூட்டேஷன் கிடைச்சு மேல பூம் ஆனாங்க அப்படின்னு சொன்னாக்க அதிரிபிரியா தூக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படியே ஸ்டாக்னேட் ஆகிட்டே இருந்துச்சுனாக்க மார்க்கெட்ல பிரைஸ் கரெக்ஷன் வந்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி கரெக்ட் கரெக்ட் ஆயிட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நம்ம வந்து கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் என்ன செய்யுது, இந்த எஸ்டிமேஷனையாவது மீட் பண்ணுதான்னு பார்க்கணும். அதுக்கு உண்டான இதெல்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம். குவார்டர்லி ரிசல்ட்ல பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்ல மூணு குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு, கியூ த்ரீ ரிசல்ட் வந்திருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா மூணு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது நூறு கோடி ரூபாய் கிட்டக்க, நூறு கோடி அப்ராக்சிமேட்டா சொல்றேன், நூறு கோடி ரூபாய் கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு நூறு கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா ரெண்டு ரூபா கூடி இருபத்தி ஆறு ரூபா பத்து பைசான் இருக்கு. இப்ப இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னாக்க அப்படியே நாலு ரூபா கூடிட்டு இருந்தா அப்புறம் ஒரு ரூபா கூடிட்டு இப்ப ரெண்டு ரூபா கூடின்னு இந்த ஏரியாக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அடுத்து ஒரு மியூட் கிடைச்சு மேல போனா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து ப்ரைஸ் வந்து தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்ல ஸ்டாக்னேட் ஆயிட்டா அப்படின்னு சொன்னா, இல்ல ஸ்டாக்னேட் ஆயிட்டா கூட சைடு வேஸ்ல வருவா. ஏன்னா இவனுடைய ஓவர் வேல்யூஷனா கண்டிப்பா ஓவர் வேல்யூஷன் தான். இப்ப நம்ம எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் செக் பண்ண போறோம். அதை அப்படி வரும்போது கீழே அடிச்சு இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம், இந்த டிடிஎம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தி மூணு புள்ளி ஆறுங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இப்போ தொண்ணூத்தி மூணு புள்ளி ஆறுங்கிறது அஞ்சு ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன ஒரு இதுக்கு வந்து சேலஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி ஒன்னு புள்ளி மூணு எக்ஸிட் ஆயிருக்கு. இவங்க இருபத்தி ஆறு எடுத்துட்டாங்க. அந்த அஞ்சு ரூபாய் இங்கே கிரெடிட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான சேலஞ்ச் என்னன்னா பத்தொன்பது புள்ளி ஏழு எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ இந்த மார்ச் மாசத்துக்கு பத்தொன்பது புள்ளி ஏழு அவங்க எடுக்கணும். மார்ச் மாசம் மார்ச் மாசம் குறைய எடுக்கிறாங்களா அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸ் அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாத்திரம்தான் அது மாதிரி இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அது மாதிரி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது மாதிரி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நல்லாவே இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்கிறான். பட் இங்க மாத்திரம்தான் ஒரு ரெண்டு ரூபா குறைஞ்சிருந்திருக்கு. அப்ப சப்சிக்வெண்டா இவன் வந்து இன்க்ரீஸ் ஆகுறான் அப்படின்னு சொன்னா மேல தூக்கிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நம்மளுடைய எம்எஃப் வந்து புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி எழுபத்தி ஒரு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய இபிஎஸ் நம்மளுடைய இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸ் எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இப்போ நம்ம எடுத்திருக்கிறது புக் வேல்யூ அறுநூத்தி பதினொன்னுன்னு போட்டிருக்கிறோம். இதுக்கு ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு. அதுல பாதி கூட இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் வரல. பிஇ பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது, எஸ்டிமேஷனுக்கான பிஇ அஞ்சு புள்ளி எட்டு, பிபி வந்து ஒன்பதுன்னு இருக்கு. இப்ப இவனோடது இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் டிடிஎம் தொண்ணூத்தி மூணு புள்ளி எழுபதுன்னு வந்துருச்சு. இவன் இங்க வந்து எஸ்டிமேட் பண்ண தொண்ணூத்தி மூணு புள்ளி எண்பது அப்படிங்கிறது இப்ப இவன் டச் பண்ணிட்டாங்க. இப்ப ஏறுறதோட சரி. இதுக்கப்புறம் இது ஏறுதுன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தி மூணு, எக்ஸிட் ஆக போறது பத்தொன்பது புள்ளி ஏழு. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா எகைன் திருப்பி ஒரு நாலு ரூபாய் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏறுச்சுன்னா தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுங்கிறது ஹை எஸ்டிமேஷனுக்கு வரல, ஆனா நமக்கு அந்த ரேஞ்சு தான் வந்திருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நமக்கு தெரிய வரும். இப்போ ஆக்சுவல் ரிசல்ட் இருபத்தி நாலுக்கு மேலே எடுக்கணும், அப்பதான் அது வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பிஇ பார்த்துக்கிட்டோம், ஆறுன்னு இருக்கு, பிபி வந்து லெஸ் தென் புக் வேல்யூன்னு இருக்கு. இது இங்கே தான் நான் இந்த சூட்சமா நம்ம பார்க்கணும். லெஸ் தென் புக் வேல்யூ அப்படின்னா சீப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. இந்த மாதிரியான கம்பெனிஸுக்கு கடன் வந்து பியாண்ட் டாலரன்ஸ் இருக்கு. ஆஸ் பர் நம்மளுடைய கால்குலேஷன் பிரகாரம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். நூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. அதனால நூத்தி ஐம்பத்தி மூணுன்னே போடுவோம். எல்லா சந்தேகத்தையும் தூக்கி நம்ம அந்த சைடே போடுவோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிஇல சேஞ்சஸ் இருக்காது, ஏன்னா அது இபிஎஸ் ஓட்டி வரும். பிபியில பார்த்தோம்னா மூணு புள்ளி ஏழுன்னு வந்துருச்சு. ஏற்கனவே இவன் எவ்வளவு எடுத்திருந்தான், ஹைட் போயிருந்திருக்கிறான். போனா எண்ணூத்தி இருபத்தி ஆறா இல்ல, இப்ப இப்ப ரீசெண்டா போன ஹைட் வந்து பார்த்தோம்னா ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எயிட் ஹண்ட்ரட ஒட்டி போயிருக்கிறான், எயிட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூன்னு போயிருக்கிறான். அப்ப எயிட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூக்கு வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் போயிருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதை நான் வந்து கால்குலேட்டர்ல போடுறேன், அது ஸ்கிரீன்ல தெரியாது. இப்ப eight hundred and twenty two divided by one fifty three அப்படின்னு போட்டோம்னாக்க கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி முப்பத்தி மூணு போயிட்டு இப்ப கரெக்ஷன் இறங்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரியான சூழலும் உருவாகும். இப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா இதோடைய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆயிரம் ரெண்டாயிரம்னு நம்ம வந்து மூணாயிரம் நாலாயிரம்னு சொல்றதுக்கெல்லாம் ரொம்ப சைக்கிள் ஆகும். கடன் குறையணும். அப்படி இல்லைன்னா அவன் இபிஎஸ்ல தூக்கி எடுத்துட்டு போகணும், இல்ல மார்க்கெட்டர் வந்து யூ தூக்கி எடுத்துட்டு போகணும். ஆனா ஃபண்டமெண்டலா இப்படித்தான் நம்ம பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களோட இதுல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எவ்வளவு தூரத்துக்கான ரிஸ்க் இருக்குன்னா நமக்கு கீழே அடிச்சு இறங்கினான்னா அடிச்சு கீழே இறங்கினான்னா எவ்வளவு தூரத்துக்கான ரிஸ்க் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த நூத்தி ஐம்பது இந்த நூத்தி ஐம்பது அப்படிங்கிற புக் வேல்யூக்கு கொஞ்சம் மேலே வைக்கிற வரைக்குமான ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் நம்ம பார்ப்போம். இதுல நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா இங்க வந்து பிரேக் பாயிண்ட் எண்ணூத்தி இருபத்தி எட்டுன்னு வருது. இப்ப இதே இது வந்து அறுநூத்தி பதினொன்னுன்னு நம்ம அதுல வந்திருக்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இங்கெல்லாம் பிரேக் பாயிண்ட் எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா கிட்டக்கு போயிருக்கும். ஆனா அது ப்ராக்டிக்கலா அது இல்லை. அப்ப ப்ராக்டிக்கலா என்ன பண்றாங்க மக்கள், கடனை கடன் வந்து எவ்வளவு கூட இருக்கிறானோ அது புக் வேல்யூல இருந்து கழிச்சு போடுறாங்க. கழிச்சு விட்டு தான் பேலன்ஸை வந்து அவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ப்ரைசஸ் என்னென்னலாம் ப்ரைஸ் கவனிக்கணும் அப்படின்னு சொல்றோம். கீழே நம்ம இப்ப டவுன் ட்ரெண்ட் இருக்கு. அதனால இந்த இந்த புதுசா போட்டிருக்க இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி போட்டிருக்கிற ரூல்ஸ் பிரகாரம் இதை காட்டக்கூடாது அதை காட்டக்கூடாதுங்கிறாங்க. நண்பர்கள் கொஞ்சம் பேர் பண்ணிக்கோங்க. இது ஒரு ட்ரையல், இதுக்கு மேல நான் பெட்டரா ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா நான் செஞ்சுட்டே வரேன். அப்புறம் அந்த இவங்க ஏஏ வச்சு தானே அவங்க இது பண்றாங்க, இதை சொல்லக்கூடாது அதை சொல்லக்கூடாதுன்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. நமக்கு வந்து நம்ம இவங்களோடலாம் போராடுற அளவுக்குலாம் நம்ம சக்தி படைச்சவங்க கிடையாது. அதனால கொஞ்சம் பார்ப்போம், அதுல என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு செய்வோம். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இப்ப கீழே வந்து ஐநூத்தி அறுபது கரண்ட் ப்ரைஸ் இருக்கு. ஸோ இப்போ கீழே வந்து டவுன் ட்ரெண்டுங்கிறதுனால நம்ம கீழே இறங்கினா எவ்வளவு தூரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஐநூத்தி நாற்பத்தெட்டு, நானூத்தி ஐம்பத்தெட்டு, முன்னூத்தி எழுபத்தி எட்டு, நூத்தி தொண்ணூறு. கீழே சப்போஸ் வந்து டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா ஐநூத்தி நாற்பத்தெட்டு கவனமா இருக்க வேண்டிய ப்ரைசஸ் ஐநூத்தி நாற்பத்தெட்டு ஒரு பத்து இருபது ரூபா முன்ன பின்ன வரும். ஏன்னா அது புக் வேல்யூ ஆல்டர் ஆகும். நம்ம நம்ம ஒரு கால்குலேஷன், அது ஒரு கால்குலேஷன். எக்ஸாக்டா மார்க்கெட்ல நம்ம எக்ஸாக்ட் ப்ரைஸ் எல்லாம் நம்ம அவ்வளோ ஈஸியா சொல்ல முடியாது. அப்ப இந்த சூழல்ல வந்து கீழே சப்போஸ் வந்தது அப்படின்னு சொன்னா ஐநூத்தி நாற்பத்தெட்டு, நானூத்தி ஐம்பத்தெட்டு, முன்னூத்தி எழுபத்தெட்டு, நூத்தி தொண்ணூறு. இப்படியே சப்சிக்வெண்டா மேல அடிச்சு பிடிச்ச ஐநூத்தி எண்பதை தாண்டி போறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஜோன் ஜோனா பார்ப்போம். இந்த ஜோன் இதோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி இருபதுல இருந்து எழுநூத்தி ஐம்பது ஒரு ஜோன், அதோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி எண்பத்தஞ்சு. அதை உடைச்சு அவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க எண்ணூத்தி ஏழுல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒரு ஜோனா வச்சுக்கலாம், அதோட மிட் பாயிண்ட் எண்ணூத்தி அறுபத்தி நாலு. அதையும் உடைச்சு இவன் போறான் அப்படின்னு சொன்னா ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது, அதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு. இப்போ ஜோன் ஜோனா நம்ம மேல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அறுநூத்தி இருபதுல இருந்து எழுநூத்தி ஐம்பது ஒரு ஜோன், அதுக்கு மிட் பாயிண்ட் அறுநூத்தி எண்பத்தஞ்சு. எண்ணூத்தி ஏழுல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒரு ஜோன், அதுக்கு எண்ணூத்தி அறுபத்தி நாலு ஒரு மிட் பாயிண்ட். ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது ஒரு ஜோன், அதுக்கு வந்து ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு மிட் பாயிண்ட். இப்ப நமக்கு வந்து இந்த ரேஞ்சு நம்ம இந்த இடத்துல வந்து நூத்தி ஐம்பத்தி மூணுன்னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, நூத்தி ஐம்பத்தி மூணுன்னு போட்டோம் அப்படின்னாக்க நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு போட்டோம்னா இந்த இடத்துல ஆயிரத்தி நூறு அப்படிங்கிறத தாண்டியே மேக்சிமமே வரமாட்டேங்குது. இதெல்லாம் மேலே அடிச்சு பிடிச்சி மேலே ஏறுனா அடிச்சு பிடிச்சி மேலே ஏறுனா ஆயிரத்தி நூறுங்கிறத தாண்டி வரமாட்டேங்குது. இந்த சைடு நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூறுங்கிற ரேஞ்சுக்கு தான் ஆர் ஒன்னே கிடைக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. அதனால இது இப்போ நம்ம போட்டிருக்கிறது ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகுங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. சரி, இப்போ இவனை வந்து மேலே ஏற்றலாமா அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு இது இருக்கு. இந்த இது காட்டுறேன்னா த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி டேட்டா தான் காட்டணும்னாங்க. அதனால நான் த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி டேட்டா ரெண்டாயிரத்தி பதினேழு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு, இங்க ரெண்டாயிரத்தி இருபது. இதை யாரும் பார்க்காதீங்க, நான் இந்த இடத்துக்குள்ளேயே நான் முடிச்சுக்கிறேன். இந்த இடத்த வந்து ஹைட் பண்ணிருங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து எண்ணூற்றி இருபது கிட்டக்க ஹைட் வச்சிருந்தா ஃபிபினாசி போட்டோம் அப்படின்னு சொன்னால் one point six one eight பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நமக்கு மிட் பாயிண்டா வந்துச்சு. இந்த இடத்துல நம்மளுடைய மிட் பாயிண்டா இந்த ப்ரைஸ் கிட்டக்க வந்தது, நமக்கு மிட் பாயிண்டா வந்தது ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறுன்னு வந்திருக்கு. இங்கே ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் இது வந்திருக்கு. சப்போஸ் அதை அடிச்சு மேலே போறோம் அப்படின்னு சொன்னா டூ ஃபார்ட்டி ஃபோர், ஏன்னா ஃபிபினாசி போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா one point six one eight, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய value one point four one four, அதை மறந்துடக்கூடாது. அதே மாதிரி தான் two two point six one eight, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய value two point four one four, ஆயிரத்தி அறநூறு கிட்டக்க வருது. அதுக்கு முன்னாடியோ இல்லாட்டி இதுக்கு மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி ஆயிரத்தி அறநூறோ போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, உடச்சு போறேன்னா. ஆனா எத்தனை வருஷம் ஆயிருக்குன்னு பார்க்கணும். இங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது மூணு வருஷம். இப்பதான் இவன் பிக்கப் ஆகி உடைக்கிறான் அப்படின்னு சொன்னா இதுல இருந்து ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கூட ஆகலாம். லாங் டேர்முக்கு தான் நான் சொல்றேன், ஷார்ட் டேர்ம் இன்னைக்கோ நாளைக்கோ வர்றதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம இங்க போட்டிருக்கிறது ஐநூத்தி நாற்பத்தி எட்டு, ஐநூத்தி நாற்பத்தெட்டு, நானூத்தி ஐம்பத்தெட்டு, முந்நூத்தி எழுபத்தெட்டு. இப்போ இவன் வந்து கீழே கரெக்ஷன் எடுக்கிறான்னா ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு வந்து சிக்ஸ் ஒன் எயிட் இங்கே சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நானூத்தி எண்பத்தி அஞ்சு பாயிண்ட் ஃபைவ், இல்லை அதுக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நானூத்தி பதினாலு. இது வந்து நமக்கு ஓரளவுக்கு இந்த ரேஞ்சு வந்து செட் ஆகி வருது, ஃபிபோனாச்சியோட ரேஞ்சு. இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. அதுக்காக நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயன் நண்பர்களை மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா இந்த இவங்க போட்டு நம்மளுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அது நமக்குலாம் இன்னும் மானிட்டரைசேஷன் தான் ஆயிருக்கு, இன்னும் பணம்லாம் வரலைங்க. அதனால இதெல்லாம் ஸ்ட்ரைக் கொடுத்தாங்கன்னா இது வரைக்கும் வந்தது கூட நமக்கு கிடைக்காம போயிடும். கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இதை காட்டிலும் பெட்டரா நான் என்ன செய்ய முடியும்னு ஒவ்வொன்றா செய்ய செய்ய நமக்கு வந்து கிடைக்கும், ஐடியா கிடைக்கும், நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.